பார்வையற்றோரின் கண்கள் பார்வை பெறும். எசாயா 29:17-24, மத்தேயு 9:27-31. பார்வையற்றோர் பெயரில் பண மோசடி. நகரில் இருந்த பெரிய உணவகம் அது. அந்த உணவகத்தின் வாசலில் ஒரு கண்ணாடி பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. அதில் பார்வையற்றோருக்காக என்ற வார்த்தை பொறிக்கப்பட்டிருந்ததால் உணவகத்திற்கு சாப்பிட வந்தவர்கள் அந்த பெட்டியில் 10, 20, 50 என பணம் போட்டுவிட்டு சென்றார்கள். சில நாள்கள் கழித்து அந்த உணவகத்திற்கு ஒருவர் சாப்பிட வந்தார். அவர் கடை உரிமையாளருக்கு மிக நெருக்கமானவர். அவர் வாசலில் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பெட்டியை பார்த்தபோது அது அங்கு இல்லாததைக் கண்டு, இங்கே வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பெட்டி எங்கே என்று கடையின் உரிமையாளரிடம் கேட்டார். அதையா கேட்கிறீர்கள்? அது ஏற்கனவே நிரம்பிவிட்டது, அதனால்தான் அதைவிட பெரிய பெட்டியாக வைத்திருக்கிறேன் என்று கள்ளச் சிரிப்பு சிரித்து கொண்டு கல்லா பெட்டிக்கு அருகில் இருந்த ஒரு பெரிய மரப்பெட்டியை காட்டினார். வந்தவர் அந்த மரப்பெட்டியை பார்த்ததும் அவருக்கு புரிந்துவிட்டது கடைக்காரர் ஏன் கள்ளச்சிரிப்பு சிரித்தார் என்று. ஒரு சிலர் இப்படித்தான் பார்வையற்றோருக்கு உதவுகின்றேன், ஊனமுற்றவருக்கு உதவுகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் பெயரில் மக்களிடமிருந்து பணம் பறிப்பது உண்டு. ஆனால் இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை, பார்வையற்றோரின் கண்கள் பார்வை பெறும். அது இயேசு வழியாக நிறைவேறவும் செய்கின்றது. அது குறித்து சிந்தித்து பார்ப்போம். திருவிவிலிய பின்னணி. லெபனான் நாடானது காடுகள் நிறைந்த ஒரு நாடு. அந்நாடு வளமிக்க தோட்டமாக மாறும் என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. காடுகள் நிறைந்த ஒரு நாடு வளமிக்க ஒரு தோட்டமாக மாறும் என்பது மிக பெரிய மாற்றம். இத்தகைய மாற்றம் மெசியாவின் வருகையின் போது நிகழும். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்வை பெறும், ஒடுக்கப்பட்டோர் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர் என்கிறார் இறைவாக்கினர் எசாயா.
அவர் சொன்ன வார்த்தைகள் இயேசுவில் நிறைவேறின. அதற்கு சான்றாய் இருப்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகம். நற்செய்தியில் இயேசு பார்வையற்ற இருவருக்கு அவர்களிடம் இருந்த நம்பிக்கையை கண்டு பார்வை அளிக்கின்றார். இயேசு அவர்களுக்கு பார்வை அளித்ததும் அவர்களிடம், இதை யாரும் அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்கிறார். இயேசு அவர்களிடம் இவ்வாறு சொல்ல காரணம், தான் இவ்வுலகிற்கு வல்ல செயல்களை செய்ததற்காக அல்ல, மாறாக கடவுளிடம் வார்த்தையை அறிவிக்கவே வந்தேன் என்று சொல்லாமல் சொல்கின்றார். கடவுளின் வார்த்தையை அறிவிக்கவே வந்தேன் என்று சொல்லாமல் சொல்கின்றார். அவர்களோ அவர் சொன்னதற்கு முற்றிலும் எதிராக செயல்படுகின்றார்கள். இயேசுவின் வருகையினால் பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என்றாலும் அவர் மீது கொள்ளும் நம்பிக்கை கொண்டு வாழ்வதும் அவருடைய வார்த்தையின்படி நாம் நடப்பதும் இன்றியமையாதது. சிந்தனைக்கு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளாமலும் அவரது வார்த்தையின்படி நடவாமலும் இருப்பது பார்வையற்ற நிலையே. ஆண்டவர் மீது கொள்ளும் நம்பிக்கையே நம்மை அவருக்கு ஏற்புடையவராக்கும். ஆண்டவர் வருகையினால் நமது துன்பங்கள் தூர போகும். இறைவாக்கு. ஒளி தோன்றுக, தொடக்க நூல் 1:3 என்பதுதான் ஆண்டவர் திருவிவிலியத்தில் பேசும் முதல் வார்த்தை. ஆனால் நாம் புற ஒளி பெற்றவர்களாய் மட்டுமல்ல, அக ஒளி பெற்றவர்களாய் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாய் வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம்.